இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு எதிரான ஒருநாள் தொடர் தற்போது பரபரப்பாக நடந்து வருகிறது. அதுவும் தற்போது கடைசியாக நடைபெற்ற போட்டி ஒன்றில் சூப்பர் ஓவர் வரை சென்று ரசிகர்கள் அனைவரும் எதிர்பார்க்காத ஒரு அதிர்ச்சி சம்பவம் ஒன்றும் அரங்கேறியிருக்கிறது. அது என்ன சம்பவம் என்பதை பார்ப்பதற்கு முன்பு இந்திய கிரிக்கெட் ரசிகர்களுக்கும் சிஎஸ்கே கிரிக்கெட் ரசிகர்களுக்கும் முக்கியமான அதிர்ச்சி செய்தி ஒன்று வெளியாகியிருக்கிறது. ஆமாங்க, இந்திய அணியை பொறுத்தவரையில் இனிமே விராட் கோலி, ரோஹித் சர்மா ஒருநாள் போட்டிகளில் தொடரப்போவதில்லை என்ற செய்தி வெளியாகியிருக்கிறது. ஏற்கனவே இந்த இருவரும் T20 மற்றும் டெஸ்ட் போட்டிகளிலிருந்து ஓய்வை அறிவித்திருந்தனர். இந்த நிலையில் ஒருநாள் போட்டிகளில் அடுத்து வரும் உலகக்கோப்பை வரையிலும் இவர்கள் இந்திய அணியில் இருப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்டது. அதாவது 2027வது வருட 50 ஓவர் உலகக்கோப்பை வரையிலும் இவர்கள் இந்திய அணியில் விளையாடுவார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் தற்போது வரும் செய்திகளை பார்த்தால் அதற்கு மிக மிக வாய்ப்புகள் குறைவுதான். ஏனென்றால் வரப்போகிற உலகக்கோப்பை தொடரில் பங்கேற்க வேண்டுமென்றால் சீனியர் வீரராக இருந்தாலும் ஜூனியர் வீரராக இருந்தாலும் இந்திய அணிக்குள் நடைபெறும், அதாவது இந்தியாவுக்குள் நடைபெறும் உள்ளூர் போட்டிகளில் சில முக்கியமான போட்டிகளில் பங்கேற்க வேண்டும் என்று இந்திய அணி நிர்வாகம் ஏற்கனவே கூறியிருந்தது. ரஞ்சி டிராபி, சையத் முஷ்டாக் அலி டிராபி போன்ற இன்னும் சில முக்கியமான உள்ளூர் தொடர்களில் இந்திய சீனியர் வீரர்கள் உட்பட அனைவரும் விளையாடினால்தான் அவர்களை 50 ஓவர் உலகக்கோப்பை அணியில் இந்திய அணி தேர்வு செய்யும் என்ற முடிவை BCCI எடுத்திருந்தது. இதனால் இந்த முடிவு என்பது விராட் கோலி, ரோஹித் சர்மா போன்றவர்களுக்கு எதிராக அமைந்தது. சீனியர் வீரர்களாக இருந்து கொண்டு மீண்டும் உள்ளூர் போட்டிகளில் நேரத்தை செலவழிக்க இந்த இருவரும் விரும்பவில்லை என்றும் சொல்லப்படுகிறது. ஆகவே இதனாலேயே ஒருநாள் போட்டிகளிலிருந்தும் ஓய்வை அறிவிப்பதற்கு விராட் கோலியும் ரோஹித் சர்மாவும் முடிவெடுத்துள்ளதாக தகவல்கள் வெளியானது. மேலும் இதுபோன்ற கட்டுப்பாடுகளை இந்திய அணிக்குள் கொண்டு வந்ததற்கு முக்கிய காரணம் இந்திய அணியின் புதிய பயிற்சியாளரான கௌதம் காம்பீர்தான் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் எரியிற தீயில் எண்ணெயை ஊற்றுவது போல ஏற்கனவே உள்ளூர் போட்டிகளில் விளையாடுவதற்கு யோசித்து வரும் விராட் கோலியையும் ரோஹித் சர்மாவையும் ஆஸ்திரேலியா ஏ அணியுடனான போட்டியில் விளையாட வைக்க BCCI முடிவு செய்துள்ளது. அதாவது இந்திய அணி இப்போது இங்கிலாந்து தொடரை முடித்த கையோடு அடுத்ததாக ஆசிய கோப்பை தொடரில் விளையாட இருக்கிறது. இதற்கு பிறகு ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஒருநாள் தொடர்களில் விளையாட இருக்கிறது. ஆகவே இந்த தொடருக்கு பயிற்சி எடுக்கும் விதமாக ஆஸ்திரேலியா ஏ அணியுடன் இந்திய ஏ அணி விளையாட இருக்கிறது. இந்த இந்திய அணியில் விராட் கோலியும் ரோஹித் சர்மாவும் பங்கேற்க வேண்டும் என்று கௌதம் காம்பீர் வலியுறுத்தியிருக்கிறார். இந்த விஷயம் என்பது ரோஹித் சர்மா, விராட் கோலிக்கு உச்சக்கட்ட கோபத்தை வரவழைத்திருக்கிறது. ஆகவே இவர்கள் இன்னும் ஓரிரு வாரங்களில் கூட ஒருநாள் தொடரிலிருந்தும் ஓய்வு பெறுவதாக அறிவிப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். அதேபோல IPL பற்றிய செய்திகளில் நம்முடைய CSK அணி பற்றிய ஒரு முக்கியமான செய்தி வெளியாகி இருக்கிறது.
அது என்னன்னா, சிஎஸ்கே அணியிலிருந்து நம்ம ரவிச்சந்திரன் அஸ்வின் வெளியேறுவது கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டது. இது குறித்து ஏற்கனவே அரசல் புரசலாக தகவல்கள் வெளியாகி வந்த பட்சத்தில் இதற்கு பதிலளிக்கும் விதமாக அஸ்வினே நேரடியாக சில விஷயங்களை பகிர்ந்திருக்கிறார். இவர் சொன்ன விஷயம் என்னவென்றால், கடந்த ஐபிஎல் சீசனில் சிஎஸ்கே அணியில் 9 போட்டிகளில் மட்டும்தான் விளையாடியிருந்தேன். மீதி 5 போட்டிகளில் என்னை ஆடும் லெவனில் சிஎஸ்கே நிர்வாகம் களமிறக்கவில்லை. ஆகவே என்னை வாங்கிய விலைக்கு சஞ்சு சாம்சன் போன்ற வீரர்களை சிஎஸ்கே அணி நினைத்தால் வாங்கிவிடலாம். என்னை ட்ரேடு செய்துவிட்டு சஞ்சு சாம்சன் போன்ற வீரர்களை வாங்கிக் கொள்ளலாம் என்று அஸ்வின் கூறியிருந்தார். அதாவது அஸ்வினின் இத்தகைய பேச்சு எதை குறிக்கிறது என்றால், தன்னை ஒரு அணி ஏலத்தில் எடுத்தால் அனைத்து போட்டிகளிலும் தனக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும், அல்லது தன்னை ஏலத்தில் எடுக்க தேவையில்லை, அப்படியே ஏலத்தில் எடுத்திருந்தாலும் இப்போது வரப்போகும் ட்ரேடு விண்டோ மூலமாக மற்ற அணிகளுக்கு அனுப்பிவிடலாம் என்று சிஎஸ்கே அணிக்கு அஸ்வின் சூசகமாக இத்தகைய கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். ஆகவே அஸ்வினின் இத்தகைய கருத்துக்கள் என்பது கண்டிப்பாக அடுத்த வருட சிஎஸ்கே அணியில் அஸ்வினை நீடிக்க வைக்காது. மேலும் அஸ்வின் சிஎஸ்கே அணியில் இல்லாமல் போனால் அது சிஎஸ்கே அணிக்கு பலமா பலவீனமா என்பதை பற்றியும் உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. சரி, இப்போ நம்ம இந்தியா இங்கிலாந்து போட்டிகளை பற்றி பார்த்தோமானால், இந்த இரு அணிகளுக்கு எதிராக கடந்த சில நாட்களாகவே ஒருநாள் போட்டிகள் நடைபெற்று வருகிறது. அப்படியாக நடைபெற்று வரும் ஒருநாள் போட்டிகளில் இந்திய அணிதான் தொடர்ச்சியாக வெற்றிகளையும் குவித்து வருகிறது. இந்த தொடரை பொறுத்தவரையில் இந்திய அணியில் சீனியர் வீரர்களும் ஜூனியர் வீரர்களும் கலந்துதான் விளையாடி வருகின்றனர். அப்படியாக சமீபத்தில் நடைபெற்ற இந்த ஒருநாள் போட்டியில் டாஸை வென்று முதலில் பேட்டிங்கை தேர்வு செய்த இங்கிலாந்து அணி சூப்பராக பேட்டிங் செய்து 50 ஓவர்கள் முடிவில் 6 விக்கெட் இழப்புக்கு 367 ரன்கள் குவித்திருந்தது. இந்த ரன்கள் என்பது ஓரளவுக்கு குறைவான ரன்கள் என்று கூட சொல்லிவிடலாம். அதற்கு காரணம், இதுபோன்ற பயிற்சி ஆட்டங்களில் ஒவ்வொரு அணிகளும் 400 ரன்கள் அல்லது 400 ரன்களை கடந்துவிடும். ஆகவே இங்கிலாந்து அணி இந்த போட்டியில் 367 ரன்கள் மட்டுமே எடுப்பதற்கு முக்கிய காரணம் இந்திய அணியின் சிறப்பான பந்து வீச்சு தாங்க. பின்னர் இந்த இலக்கை நோக்கி சேசிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணியில் இந்த முறையும் கடந்த போட்டிகளைப் போலவே இந்திய பேட்ஸ்மேன்கள் அனைவரும் ஓரளவுக்கு சிறப்பாக விளையாடியிருந்தனர். ரோஹித் சர்மா, விராட் கோலி, சுப்மன் கில், சூரியகுமார் யாதவ் போன்ற சீனியர் வீரர்களும் இந்த போட்டியில் களமிறக்கப்பட்டனர். இவர்களும் சூப்பராக பேட்டிங் செய்திருந்தனர். ஆனாலும் 40வது ஓவருக்கு பிறகு ஒரு சில விக்கெட்டுகளை அடுத்தடுத்து இழந்ததால் கடைசி நேரத்தில் இந்திய அணி திணற ஆரம்பித்தது. அப்போது 50 ஓவர்கள் முடிவில் இந்திய அணியும் சரியாக 367 ரன்கள் எடுக்க இதனால் போட்டி சமனில் முடிந்தது. பின்னர் இந்த போட்டியில் சூப்பர் ஓவர் நடத்தப்பட்டது. இந்த சூப்பர் ஓவரில் ஸ்ரேயஸ் ஐயரும் Suryavanshi யும் களமிறங்கியிருந்தனர். இதில் ஸ்ரேயஸ் ஐயர் வெறும் 3 ரன்களும் Suryavanshi 3 சிக்ஸர் 1 பவுண்டரி என 22 ரன்கள் என மொத்தமாக சூப்பர் ஓவரில் 25 ரன்களை எடுக்க பின்னர் இதனை சேசிங் செய்ய களமிறங்கிய இங்கிலாந்து அணியை சூப்பர் ஓவரில் நம்ம முகமது சிராஜின் சிறப்பான பந்து வீச்சால் வெறும் 13 ரன்களில் சுருட்டி இந்த போட்டியில் இந்திய அணி சூப்பரான த்ரில்லான வெற்றியை பெற்றிருந்தது. அதுவும் இந்த போட்டியில் இந்த சூப்பர் ஓவரை விட இன்னொரு மிக முக்கிய ஆச்சரியமான சம்பவமும் நடைபெற்றது. அது என்னவென்றால், இந்த சூப்பர் ஓவரில் இந்திய அணி பேட்டிங் செய்யும் போது அந்த சூப்பர் ஓவரை இங்கிலாந்து பவுலர் ஜோஃப்ரா ஆர்ச்சர் தான் வீசியிருந்தார். இப்படியாக இவர் சூப்பர் ஓவரை வீசிக்கொண்டிருக்கும் போதே ஓடி வந்துவிட்டு பந்து வீசாமல் திடீரென திரும்பிச் செல்வது போல அடிக்கடி செய்தார். அதுவும் இந்த சூப்பர் ஓவரில் இவர் இப்படி செய்தது ஒரு முறையோ இரண்டு முறையோ இல்லைங்க, மொத்தமாக 4 முறை இவர் இப்படி செய்திருந்தார். அதாவது இவர் வீசிய அந்த சூப்பர் ஓவரில் முதல் 2 சிக்சர்களை Suryavanshi பறக்கவிட்ட பிறகு பேட்ஸ்மேனின் ஃபார்மை குறைப்பதற்கு காலதாமதம் செய்யவே ஜோஃப்ரா ஆர்ச்சர் இப்படி நடந்து கொண்டார். வழக்கமாக கிரிக்கெட் வரலாற்றில் இப்படி ஒரே ஓவரில் இத்தனை முறை ஒரு பவுலர் ஓடி வந்து பந்து வீசாமல் திரும்பிச் செல்வது என்பது நடந்ததே கிடையாது. ஒரு ஓவரில் ஒரு முறையோ இரண்டு முறையோ நடப்பதுதான் சகஜம். ஆனால் 4 முறை நடப்பது என்பது இதுவே முதல் முறை. அது மட்டுமில்லாமல் இப்படி செய்வதால் பேட்ஸ்மேனுக்கு கோபம் வந்து அதனால் ஏதேனும் தவறு செய்வதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே அதை புரிந்து கொண்டுதான் ஜோஃப்ரா ஆர்ச்சர் இப்படியாக குறுக்கு வழியை கையாண்டார். ஆனால் தன்வினை தன்னை சுடும் என்பதைப் போல இவர் கையாண்ட குறுக்கு வழியே இவருக்கு யமனாக மாறியது. வழக்கம் போல ஓடி வந்து 6 பந்துகளையும் ஒழுங்காக வீசியிருந்தால் கூட இந்திய அணி இந்த சூப்பர் ஓவரில் 25 ரன்கள் எடுத்திருப்பதற்கு வாய்ப்புகள் குறைவுதான். ஆனால் சும்மா கடந்தவனை சீண்டி விட்டது போல ஏற்கனவே செம்ம ஃபார்மில் இருக்கும் Suryavanshi யிடம் இப்படி தேவையில்லாமல் வம்பை வளர்த்து இங்கிலாந்து அணியை தோற்க வைத்ததுதான் மிச்சம். அதாவது தாங்கள் வெற்றி பெறுவதற்கு இங்கிலாந்து, ஆஸ்திரேலியா போன்ற அணிகள் என்ன வேண்டுமானாலும் செய்யும். ஆனால் அது முன்பு இருந்த இந்திய அணிக்கு வேண்டுமானால் செல்லுபடியாகலாம். ஆனால் இப்போது இருக்கும் இளம் இந்திய அணியிடம் அது செல்லுபடி ஆகாது என்பதை இந்த போட்டி மூலமாக உணர்த்தி இருக்கிறார் நம்ம Suryavanshi. சரி, நீங்கள் சொல்லுங்க, நம்ம Suryavanshi யின் இந்த சிறப்பான அதிரடி ஆட்டத்தை பற்றியும், குறிப்பாக சூப்பர் ஓவரில் சூப்பராக இங்கிலாந்து அணிக்கு பாடத்தை கற்றுக் கொடுத்த இந்திய அணியின் இந்த ஒரு வெற்றியை பற்றியும், அதே போல ஒருநாள் தொடரிலிருந்து விராட் கோலி, ரோஹித் சர்மா போன்றவர்கள் வரப்போகிற 50 ஓவர் உலகக்கோப்பை வரையிலும் விளையாட வேண்டுமா அல்லது இப்போதே ஓய்வு முடிவை அறிவிப்பது சிறந்ததா என்பதை பற்றியும் உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.